சோசர ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவனை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த காரியத்தில் எக்ஸாம்பிளாக நம்ம எலியேசர் மூலமாக உண்மை உள்ளவனாக வாழ்றதன் மூலமாக எஜமானனுக்கு எவ்வளோ மகிமையை ஏற்படுத்த முடியுங்கிறத தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் நீங்கள் வந்து இரு முப்பத்தி மூன்றாவது வசனம் நம்ம பார்த்தோம். அவன் முன்னாடி போஜனம் வைக்கப்படுது, சாப்பிட மாட்டேன்னொன்னே அவங்க சொல்கிறாங்க, சரி சொல்லுங்க நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவன் வந்து ஆபிரகாமை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். முப்பத்தைந்தாவது வசனம், கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். அப்போ வந்து ஆரம்பத்தில் ஆபிரகாமுடைய சிச்சுவேஷனை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஏன்னா தன்னுடைய சொந்த ஊர், தன்னுடைய சொந்த ஜனங்கள், தகப்பனாருடைய வீடு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு தேவன் சொன்னாருன்னு தன் சொந்த ஊரை விட்டுட்டு கானான் தேசத்துக்கு பிரயாணம் பண்ண ஆபிரகாம். இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும்? கிட்டத்தட்ட எழு எண்பது தொண்ணூறு வருஷங்கள் ஆயிடுச்சு ஆபிரகாம் ஆரானை விட்டு கடந்து வந்து. அப்போ இத்தனை வருஷத்துல ஆபிரகாம் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாரு? ஒரு தேவனை நம்பி ஆபிரகாம் போனாரு, அவர் எப்படிப்பட்டவராக வாழ்ந்திருப்பாரு, அவருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய அண்ணன் குடும்பத்திற்கு யாருக்குமே தெரியாது. அப்போ எலியேசர் என்ன செய்யறாரு, ஆபிரகாமை பத்தி சொல்றார். அதுவும் சொல்லும் போது அவங்க கர்த்தரை அறியாதவர்கள் அப்படிங்கிறதுனால பொருளை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும் மொ முதல்ல எடுத்து வைக்கிறார். அதான் என் எஜமானை, கர்த்தர் என் எஜமானை அப்படின்னு. அது எவ்வளவு அழகா அவர் வந்து ஒரு வேலைக்காரர் தான், என் எஜமா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இதெல்லாம் சம்பாதிச்சாரு தெரியுமான்னு சொல்லலை. அவர் எஜமான் வழிபடுகிற தேவனை எப்படி எஜமான் வந்து ஆஹ் மரியாதையோட உயர்வாக அவர் வந்து தன் இருதயத்துல வைத்திருந்தாரோ அதே மாதிரியே எலியேசரும் எஜமானை வந்து பொட்ரேட் பண்றார், அதாவது எடுத்துரைக்கிறார். அப்போ கர்த்தரால தான் யார் ஆசீர்வதிக்கப்பட்டா, ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டாருங்கிறத அழகா சொல்றார். நீங்க ஒரு எழுபது எண்பது வருஷமா எங்க எஜமான அவங்க பார்க்கல இல்லையா? அப்போ என் எஜமா வந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றினார். எந்த தேவனை நம்பி என் எஜமான் வந்தாரோ அந்த தேவன் என் எஜமானை கைவிடல, என் எஜமான் குறைவுபடல, அவர் விட்டுட்டு வந்தாரே அதனால் என் எஜமான் கஷ்டப்படல. என் அழைத்த தேவன் அந்த எஜமானை உயர்த்தி சகல சம்பூரணத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார்னு எலியேசர் அவ்வளவு அழகா தன்னுடைய எஜமானை குறித்து அவருடைய குடும்பத்திற்கு முன்பாக அழகா எக்ஸ்பிளைன் பண்றார். அந்த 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 தாட்டே எவ்வளவு வண்டர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். அது வந்து தன்னுடைய எஜமான் தானே, தன் தான் தன் எஜமானை வந்து புகழ்ந்து பேசுனா தனக்கு அதனால ஏதாவது லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு வெறுமனே எஜமான மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம அந்த எஜமான் யாரை நம்பி இருக்கிறாரோ அவரை தான் முதல்ல தன்னுடைய வார்த்தையின் ஆரம்பமாக எடுத்துரைக்கிறார். அதோடு அவர் நிறுத்தல. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுல, என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர்வா முதிர் வயதான போது என் எஜமானனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள், அவள் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ முதிர் வயதுல, அப்போ அவங்க கிளம்பி வரும்போதே ஆபிரகாமுக்கு எழுபத்தைந்து வயது. அப்போ இந்த அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அழகா சொல்றாரு. முதிர் வயதுல அவங்க கிளம்பி வந்தோடனே வாலிப வயதுல இல்ல, முதிர் வயதுல சாராள் என்ன செய்யறாங்க, ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை கொடுக்குறாங்க. அப்போ கிளம்பி வரும்போது பொருளும் பொண்ணெல்லாம் விட்டுட்டு வந்தாரு, அதையும் தேவன் கொடுத்துட்டாரு. கிளம்பி வரும்போது பிள்ளை இல்லாதவர்களாக இருந்தாங்க, அதையும் என் தேவன் கொடுத்து அந்த குழந்தை வளர்ந்து ஆஹ் வாலிபனாக மாறி தன் எஜமான் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதுக்கு பேர் தான் சுவிசேஷம். அவர் தன்னுடைய எஜமானனை எந்த அளவுக்கு அவங்க மத்தியில உயர்த்தி அவங்க உணரக்கூடிய அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றார். நம்ம எல்லாருக்குமே சுவிசேஷம் அறிவிக்கிறது நம்ம மேல விழுந்த கடமை தான். ஆனாலும் இந்த சுவிசேஷ ஊழியத்திற்குன்னு அழைக்கப்பட்டவங்க அவ்வளவு அருமையா சுவிசேஷம் சொல்லுவாங்க. அவங்க சொல்ற சுவிசேஷம் எப்படி இருக்கும்னா, கேட்கிறவங்க உடனே கர்த்தருக்குள்ள தங்களை ஒப்பு கொடுக்கணுங்கிற இருதயம் மாறுகிற அளவுக்கு அவங்க வார்த்தை அவ்வளவு ஷார்ப்பா, ரொம்ப கரெக்டா அந்த ஆவியின் உணர்வின் வார்த்தை அவங்க வாயிலிருந்து வெளிப்படும். அப்போ அந்த அந்த வரங்கள்லாம் பெற்றுக்கொண்டவங்க நிச்சயம் அதை பயன்படுத்தியே ஆகணும். அதனால தான் அத்தனை பேர் இருந்த போதிலும் எலியேசரை தேர்ந்தெடுத்த நோக்கம், எலியேசர் மட்டும்தான் சரியான முறையில என்னை குறித்து திட்டமாக அறிவிக்க முடியுங்கிறது மட்டும் இல்ல, என்னுடைய தேவனையும் எலியேசர் விடாதபடி அவரையும் குறித்து மற்றவர்கள் மத்தியில மகிமைப்படுத்துவான் அப்படின்னு ஆபிரகாம் எலியேசரை நம்பினதுனாலதான் அனுப்பியிருக்கிறார். அப்ப நம்ம எல்லார் மேலையும் விழுந்த கடமைன்னு சுவிசேஷம் இருக்குமானால், அப்ப நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்படி நம்பி இருந்தா வேதத்துல பொதுவாக எல்லாருக்குமான ஒரு ஊழியமா சுவிசேஷ ஊழியம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்ப நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய ஆவிக்குரிய அந்த அனுபவத்திற்கு தக்கதாக நம்மளாலையும் கர்த்தரை குறித்து சரியான விதத்துல மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க முடியுங்கிறதுனாலதான் கர்த்தர் இந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் வந்து நிறைய ஊழியங்களா இருக்கட்டும், நானுமே பர்சனலா உங்ககிட்ட நான் நிறைய தடவை சொன்னது, உங்களுக்கு வந்து வெளியே நாலு பேர்கிட்ட போய் பேச முடியலன்னாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுல இருக்கிற உங்க பிள்ளைகள், உங்க வீட்டுல இருக்கிற உங்க கணவரோ மனைவியோ, உங்களுக்கு நல்ல அறிமுகமானவங்க, அதாவது நீங்க சிலர்கிட்டலாம் நல்லா பேசுவீங்கல்ல, அவங்க கிட்டலாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லும் போது நீங்க ஏற்கனவே இந்த நாவு சொல்லி சொல்லி பழகுனதுனால உங்களால சுவிசேஷம் அறிவிக்காம இருக்க முடியாது, மத்தவங்க கிட்ட ஈஸியா இருக்கும் அறிவிக்கிறது.
அப்போ எலியேசர் தனக்கு என்ன, எதனால தேவன் தன்னை, எஜமானன் தன்னை தேர்ந்தெடுத்தாரோ அதை மிக சரியாக செய்தார். நாமளும் அப்படி செய்வோமா? God bless you.